Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம ஒரு வீடு வாங்குறோன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வர என்னென்ன அமைன்மெண்ட்லாம் இருக்குதுன்னு பார்த்து தான் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸு, சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி, தண்ணி வசதி இருக்கான்னு பார்த்து, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடை தான் சூஸ் பண்ணி நம்ம வாங்குவோம், கரெக்டுங்களா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டூ பிஹெச்கே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த விலைக்கு செம்ம ஒர்த்துங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்து நமக்கு டிவி கபோர்ட்ஸ் எல்லாம் மாசாக ப்ரொவைட் பண்ணி நமக்கு பா பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்ட்ஸ்லாம் பிளான் பண்ணி இந்த வீட்டை நச்சுன்னு நம்ம கொண்டு வந்திருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க.
Okay.
இருபதுக்கு ஐம்பத்தி அஞ்சுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. ஆயிரத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை செம நச்சுன்னு நமக்கு டூ பிஹெச்கே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நல்ல வாஸ்துவாக இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குறைந்த விலையாக தான் கொண்டு வந்திருக்காங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கேட் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு போர்ட்டிக்கு நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்குங்க. போர்வெல்லும் நமக்கு கொடுத்துருக்காங்க. வரி போட்டு நம்ம நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டியும் நமக்கு டேங்க் போட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ் இருக்குங்க, பிளான் அப்ரூவ் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. நமக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி தருவாங்க. நார்த் ஃபேஸிங்கில் நல்லா டீ குட்டில் நச்சுன்னு ஒரு பெரிய டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வால் பெயிண்டிங்கில் பட்டை கிளப்பி வரவேற்றிருக்காங்க. நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றரைக்கு பதினாறுங்கிற சைஸில் ஃபால் சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் போட்டு நச்சுன்னு நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டப்போடு நமக்கு கொடுத்துருக்கிறது மிகச்சிறப்புங்க. உட்டன் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் அக்னி மூலையில் அட்டகாசமாக நமக்கு எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாடல் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கிங்கில் வீடு இதே மாதிரி தரமாக கட்டித்தரமாக இருந்தாலும் கட்டித்தரப்படுங்க. இந்த மாதிரி தரமான வீடு வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி கிடைக்கிற வீடை வந்து பார்த்திங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க சொந்தங்களே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு நமக்கு எந்த பஞ்சமும் கிடையாதுங்க. ஏன்னா சுற்றி வர நமக்கு வீடு இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டை ப்ரொவைட் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் நமக்கு டைல்ஸ் ஒர்க்கெலாம் பண்ணி மாசாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் பயன்படுத்தியிருக்கிற எல்லா மெட்டீரியலும் ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க. வித் பில்லோடு வச்சுருக்காங்க. இது செங்கல்ல கட்டின பில்டிங்க. தரத்தில் எந்த குறைபாடும் கிடையாதுங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் இதுவும் பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட்ஸில் குறையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிசுடு தான் பண்ணிட்டாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு நாலரைங்கிற சைஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாசாக கொடுத்துருக்குறாங்க.
நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக இடத்த வேஸ்ட் பண்ணாமல் நச்சுன்னு நமக்கு பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுத்துருக்குறாங்க. வீடு நல்லா அமைப்பாக மாசாக இருக்குங்க. போர்ட்டிகோவில் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து போர்ட்டிகோ டைல்ஸ்லாம் வந்து போட்டு வால் டைல்ஸ்லாம் போட்டு மாஸ் கட்டியிருக்காங்க. ஜல மூலையில் தண்ணி தொட்டி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு இந்தியன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பில்லர் போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பில்லரை தட்டி விட்டு நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு லே பண்ணுறதுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சரவணம்பட்டி பெல்ட்டில் வீடு தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் நல்ல ஒரு பெரிய ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. துவைக்கிறகள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் பார்டர் வச்சு தண்ணி வெளியே போகாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி துவைக்கிற கல் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. டேபும் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி வர வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. நான் சுற்றி காட்டுறேங்க, பார்த்துக்குங்க. நம்ம சும்மா வாய்க்காக வாய் வார்த்தைக்காக சொல்கிறது இல்லைங்க, செயல்லையே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருதுங்க. சுற்றி வர வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சேஃப்டிக்கு எந்த ஒரு சின்ன குறைபாடும் கிடையாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு, ப்ளஸ் எல்லா அமைன்மெண்ட்டும் உள்ள வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொந்தங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி வீடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தாங்க இந்த வீடு கொண்டு வந்திருக்கிறேன். வேணுங்கிறவங்க உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த மாதிரி தரமான ஒரு வீடியோ வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமாக போடுற வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. உங்கள் வீடு விற்கிறதா இருந்தாலும் சரி, இடம் விற்கிறமா இருந்தாலும் சரி, நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க.